எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு கேஎம்சி ரூஃபிங்கில் சென்னை படப்பையில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் டபுள் ஓடு ரூஃபிங் போட்டு கொடுத்துருக்கோம். அதை பற்றி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாங்க. இந்த ரூஃபிங் வீடியோ ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான வீடியோங்க. ஏன்னா இதில் வந்து கஸ்டமர் ரிவ்யூ வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்தீங்க அப்படின்னா அவங்க நாங்கள் எப்படி வேலை செஞ்சோம் அப்படிங்கிற எக்ஸ்பீரியன்ஸும் உங்களுக்கு வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம கேஎம்சி ரூஃபிங் சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஃபேஸ்புக் அல்லது இன்ஸ்டாகிராமில் பார்த்துருந்தீங்க அப்படின்னா மேலே ஃபாலோ ஆப்ஷன் இருக்கும். அதை அழுத்தி நீங்கள் இந்த சேனலை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. வீக்லி ஒன்ஸ் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம் வீடியோஸை. நீங்கள் வந்து தொடர்ந்து பார்த்துட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய ரூஃபிங்கோட ஐடியாஸ் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். மேலும் இந்த ரூஃபிங் சம்மந்தப்பட்ட ஃபோட்டோ இதை பார்க்கணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோட்டோஸ்க்கான லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை டச் பண்ணிங்கன்னா இந்த ரூஃபிங் சம்மந்தப்பட்ட அனைத்து ஃபோட்டோவும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோவை ஃபுல் ஹெச்டி ஃபோர் கேல அப்லோட் பண்ணியிருக்கோம். மொபைலில் குவாலிட்டி கம்மியாக ஓடிட்டு இருந்து அப்படின்னா வீடியோ ஆப்ஷனில் போயிட்டு வீடியோ குவாலிட்டி அதிகப்படுத்தி ஃபோனை வந்து ஃபுல் ஸ்க்ரீன் மோடில் வச்சு பார்த்தீங்கன்னா பார்க்க தெளிவான தோற்றத்தை கொடுக்கும். இப்போ நீங்கள் கஸ்டமர் ரிவ்யூ பாருங்கள்.
வணக்கம், என் பேர் முத்துமீனா. நாங்கள் சென்னை பக்கத்தில் படப்பை கார்த்திகை நகர்லேருந்து பேசுகிறோம். நாங்கள் இந்த கேஎம்சி ரூஃபிங்கை யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது எங்களுக்கு. டெரஸுக்கும் ரொம்ப பாதுகாப்பாக இருக்குது. யூடியூப்பில் பார்த்தாங்க எங்கள் ஹஸ்பண்டு. இன்னொரு சைட்டில் கூட போட்டிருந்தாங்க. அது அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால் நாங்களும் அதே ரெக்கமெண்ட் பண்ணி போட்டோம். இது வந்து ரொம்ப டெரஸுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நல்லா கூலிங்காகவும் இருக்குது. மற்றபடி பசங்க விளாட்றதுக்கும் ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எங்களுக்கு ஒர்க் பண்ணுற லேபரும் நல்லா கோஆப்ரேட் பண்ணி நல்லா செஞ்சு கொடுத்தாங்க. எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க.
ஆக்சுவலாக இந்த ரூஃபிங் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி வந்து மடிப்பாக்கத்தில் டபுளோட ரூஃபிங் வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தோம். அந்த கஸ்டமரும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை யூடியூப்பில் பார்த்து காண்டாக்ட் பண்ணியிருந்தாரு. அவரோட பில்டிங்கில் வேலை செஞ்சுட்டு இருந்தோம். ஸோ அந்த பில்டிங் செஞ்ச இன்ஜினியர் வந்திருந்தார். ஸோ அந்த இன்ஜினியர் வந்து பார்த்துட்டு நாங்கள் சில ஐடியாஸ் கொடுத்தோம். அஞ்சு இன்ஜினியர் ஐடியா கொடுத்தாரு, அந்த வீட்டுக்கார ஐடியா கொடுத்து அவரோட வேலையை வந்து செஞ்சுட்டு இருந்தோம். அப்புறம் இந்த வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது எக்ஸிஸ்டிங்காக இவரும் இன்ஜினியரும் எனக்கு காண்டாக்ட் பண்ணியிருந்தாரு. எங்கள் வீட்டுக்கு இந்த மாதிரி போட்டுடலாம் கேஎம்சி ரூஃபிங் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லியிருந்தாரு. ஸோ இன்ஜினியரோட வீடு தான் இது. ஸோ ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங்கில் அங்கே செஞ்சுட்டு இருந்தப்ப நாங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணி இந்த வேலையை வந்து செஞ்சோம். ஸோ அவர் ஏற்ற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அங்கேயும் டபுளோட ரூஃபிங் போட்டு கொடுத்தோம், இங்கேயும் இவருக்கும் வந்து டபுளோட ரூஃபிங் போட்டு கொடுத்தோம். ஸோ இப்படி தான் அந்த ஆர்டர் நாங்கள் வந்து கேட்ச் பண்ணோம். ஸோ அங்கே ஆல்ரெடி வேலை செஞ்சுட்டு இருந்து இந்த ஆர்டர் நாங்கள் வந்து கேட்ச் பண்ணி வேலை செஞ்சோம். ஒரு இன்ஜினியர் வந்து எந்த அளவுக்கு திருப்தியாக வேலை செஞ்சு அவர் திருப்தியாக இருக்குது, ஓகே சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது அப்படின்னு அவர் வாயாலே சொல்கிற அளவுக்கு இந்த வேலையை முடிச்சு கொடுத்துருக்கோம். நீங்கள் எல்லாம் ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கணும், ஒரு கஸ்டமரு டு கேஎம்சி ரூஃபிங் அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு ஒன்றும் அதிகமாக தெரிஞ்சிருக்காது. ஒரு சில விஷயங்கள் அப்படிலாம் பார்த்தா நல்லா இருக்கு, ஓகே நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு இன்ஜினியரை திருப்திப்படுத்துறது அப்படிங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. ஸோ அப்படி இருக்கிறப்ப இந்த ஒர்க் எல்லாமே எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபைட் ஆகுது, நல்லா பண்ணி கொடுத்தீங்கிற அளவுக்கு அவர் சொல்கிற அளவுக்கு நாங்கள் நடந்துக்கிட்டோம். அந்த வேலையும் அந்த அளவுக்கு இருந்துச்சு, அந்த ஃபினிஷிங்கும் அந்த அளவுக்கு இருந்துச்சுங்க. நான் இது இந்த இடத்துல வந்து சொல்லிக்க விரும்புகிறேன்.
உங்களுக்கும் இந்த மாதிரியான ரூஃபிங் போடணும் அப்படின்னா வீடியோவுக்கு மேலே தெரியுது பார்த்தீங்களா, nine six double zero two double zero two double eight அப்படிங்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ஹைதராபாத் டு கன்னியாகுமரி இந்த லொக்கேஷனில் இந்த சவுத் இந்தியாவில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா மினிமம் ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும். நாங்கள் உங்கள் இடத்துக்கே வந்து வந்து இந்த மாதிரியான ரூஃபிங் வந்து அமைச்சு கொடுத்துருவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பல டைப் ஆஃப் ஒர்க் நாங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா மேலே என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹலோ அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் போயிட்டு ஒரு மெசேஜ் மட்டும் அனுப்பி விட்டிங்கன்னா போதும். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து நாலு லிங்க் வரும். அந்த நாலு லிங்க்லையுமே உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் அதில் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அதன் மூலிமா ஃபர்தராக வேறு வேறு சில என் என்னென்ன ரூஃபிங்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சிக்க முடியுங்க. ஸோ இந்த ரூஃபிங்கை பற்றி சொல்லணும் அப்படின்னா எல்லாரும் விரும்புகிற top model of the roofing அப்படிங்கிறது டபுளோட ரூஃபிங் தான். அதில் ஸ்பெசிஃபைடாக நாங்கள் எந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியாக செய்கிறோம், எந்த அளவுக்கு ஃபினிஷிங்காக செய்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்கிறேன். இதில் யூஸ் பண்ணியிருக்கிற மெட்டீரியல்ஸ் எல்லாமே டோட்டலாக ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஏன் போடணும் அப்படிங்கிறது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் Apollo M S square tube use பண்ணியிருக்கோம். ஸோ எல்லா சைட்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா அப்போலோ பைப் மட்டும் தான் நாங்கள் வந்து பயன்படுத்துகிறோம். அடுத்தது மேலே போட்டிருக்கிற இந்த ஓடு பார்த்தீங்கன்னா ஒரு சிமெண்ட் ஓடு. இது வந்து சிமெண்ட் மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா கம்பெனிலே பெயிண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க அந்த ரெட் கலரு. அடிப்பக்கம் பார்த்தீங்கன்னா சிமெண்ட் கலராக இருக்கும். ஸோ மேலே வந்து சிமெண்ட் ஓடு பயன்படுத்துகிறோம். அது கர்நாடகாவிலேருந்து தான் வாங்குகிறோம். அடுத்தது உள்பக்கம் போடுற மண் ஓடு, இதையும் கர்நாடகாவிலேருந்து தான் வாங்குகிறோம். கேரளாவிலாம் நாங்கள் வாங்குறது இல்லை. ஸோ இந்த மெட்டீரியல் முடிஞ்சுது. முன்னாடி பார்க்குறீங்கல்ல இந்த ஒரு டிசைனு, இது பார்த்தீங்கன்னா பிஓபி மெட்டீரியலும் இருக்குது, லேசர் மெட்டீரியலும் இருக்குது. லேசர்னா இரும்பு, ஜிஐயில் இருக்குது. ஜிஐயில் போட்டால் கொஞ்சம் காஸ்ட் கூட வருங்க. இந்த இதில் பிஓபிலேயே போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு காஸ்ட் கம்மியாக வரும், ஷெட்டோட காஸ்ட்லேயே வந்துடும். இது பிஓபி ஜிஐ இது ரெண்டும் போகிறதுக்கு வித்தியாசம் என்னென்னா, ஏதாவது குரங்கு தொல்லை இருக்குது அப்படிங்கிறப்ப நம்ம இந்த பிஓபி மெட்டீரியல் போட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல அந்த குரங்கு பிசிக்கல் டேமேஜ் பண்ணுச்சுன்னா உடஞ்சிரும். ஸோ இந்த இடத்துல குரங்கு தொல்லை இருக்குன்னாரு, அவருக்கு வந்து ஜிஐ தூமானம் அந்த டிசைன் வந்து போட்டு பண்ணி கொடுத்துருக்கோம். அடுத்து நம்ம ரூஃபிங்கில் இந்த டிசைனுக்கு பின்னாடி நாலு பக்கமே கட்டர்ஸ் வந்துடும். இப்போ இந்த ரெண்டு செட்டோட ஜாயின்ல ஒயிட்டாக தெரியுது பாருங்க, அது வந்து கட்டர், தண்ணி போகிற வாய்க்கால். ஸோ எல்லா ப்ரொவிஷனுமே நம்ம ரூஃபிங்கில் வந்து கொடுத்துருவோம். ஓடு அறுத்து அதில் வந்து லைட் செட் பண்ணுறதுக்கு உதவி பண்ணுவோம். ஊஞ்சல் ஊக்கு எல்லாமே இதில் வந்து வச்சு வெல்டு பண்ணி நீட்டாக பண்ணி கொடுத்துருவோங்க. இது நம்மளோட டியூட்டி. ஒரு கஸ்டமராக நீங்கள் எங்களுக்கு என்ன பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா சிவில் ஒர்க் பண்ணி கொடுக்கணுங்க. சிவில் ஒர்க்னா சிமெண்ட் சம்மந்தப்பட்ட ஒர்க்கு, ஒரு வேளை குழி எடுத்து காங்கிட்டு போகிறோம், இல்லை காங்கிட்டு போகிறோம், அந்த மாதிரி வேலை. அடுத்து பைப்புக்கு பெயிண்ட் அடிச்சு கொடுக்கணும். நாங்கள் ப்ரைமர் பண்ணி வெல்ட் அடிப்போம், நீங்கள் பெயிண்ட் அடிச்சு கொடுத்துருங்க. அடுத்து உள்ளே போடுற ஓட்டுக்கு பெயிண்ட் அடிக்கணுங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா அப்போ தான் எல்லா ஓடும் ஒரே கலராக தெரியும். அந்த உள்ளே போடுற ஓடுங்கிறது செங்கல் மாதிரி தான், செங்கல் சூளையில் சுட்டு வர செங்கல் மாதிரி தான். ஸோ ஸ்ட்ராங்காக இருக்கும், பட் ஆனால் அந்த அளவுக்கு ஃபினிஷிங்காக இருக்காது. அதாவது கலர் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ எல்லாமே ஒரே கலராக பெயிண்ட் பண்ணிட்டா பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தோற்றத்தை கொடுக்கும். ஸோ சிவில் ஒர்க் பண்ணி கொடுக்கணும், பெயிண்ட் ஒர்க் பண்ணி கொடுக்கணும். கரண்ட் வேணும். உங்கள் வீட்டில் வேலை செய்கிற அப்படின்னா எனக்கு கரண்ட் வேணுங்க. அடுத்து வந்து ஒர்க்கர்ஸோட அக்காமடேஷன், அந்த பில்டிங்கில் தங்கி வேலை செஞ்சுக்குவாங்க. ஒருவேளை ஏதாவது இல்லை அப்படின்னா வெளியில் நீங்கள் ஏதாவது அரேஞ்ச் பண்ணி கொடுத்தா தான் அந்த தங்கி வேலை செஞ்சு டெய்லி டெய்லி எந்திரிச்சு எந்திரிச்சு போய் அந்த வேலை செஞ்சால் தான் அது வேலையை வந்து சீக்கிரமாக முடிக்க முடியும். ஸோ அக்காமடேஷன் நீங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணணுங்க. ஸோ அந்த நாலு ஒர்க்கு தான், நாலும் நீங்கள் எங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த ரூஃபிங் ஒர்க் வந்து கான்ட்ராக்ட் பேசிஸில் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் தமிழ்நாடு டு அந்த தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, ஸோ இந்த நாலு ஸ்டேட்டுமே நாங்கள் வந்து கவர் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். மினிமம் அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும், எல்லா ஒர்க்கும் நாங்கள் வந்து செஞ்சு கொடுத்துறோங்க. அப்போலோ பைப் போட்டால் ஈஸியாக துருப்பிடிக்காது, அது வந்து பைப்புக்கான காரணம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த மேலே போடுற ஓடு முப்பது வருஷம் வாரண்டி. இந்த கம்பெனியில் மட்டும்தான் முப்பது வருஷம் வாரண்டியோட ஓடு தராங்க. அது ஸ்பெசிஃபைடாக எங்களுக்கு மட்டும்தான். ஸோ அது அதனால் அந்த ஓடு பயன்படுத்துகிறோம். உள்ளே போடுற ஓடு பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா ஓடை கம்பேர் பண்ணுறப்ப உள்ளே போடுற மண்ணோடு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். எது எப்படி மெட்டீரியல் இருந்தாலும் ப்ரொஃபஷனலாக வேலை செய்ய ஆள் வேணும். ஆள் தான் முக்கியம், மெட்டீரியல் முக்கியமே கிடையாது ஃபஸ்ட்டு. ஸோ அந்த ப்ரொஃபஷனலாக வேலை செய்கிற ஆளுங்க இருக்கிறாங்க, அதனால் எங்களால் நீட்டாக வேலை செய்ய முடியும். காசு பத்து ரூபா சேர்ந்து போனாலும் பரவாயில்ல, வேலை நீட்டாக இருக்குன்னா கேஎம்சி ரூஃபிங் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.